அனைவருக்கும் வணக்கம். RMS பசுமை பண்ணையில் உள்ள கருப்பு கவுனி நடுகையில் இன்று நமது உறவுகள் களை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த களையை பற்றி தான் இப்போது நான் இந்த பதிவை சொல்ல இருக்கிறேன். பொதுவாக தற்போது நடைமுறையில் உள்ள விவசாயிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், பயிர் செய்வதற்கு முன்பாகவே அந்த வயலில் களைக்கொல்லியை அடிக்கிறார்கள். களைக்கொல்லினா என்ன? களைக்கொல்லி என்பது ஒரு விதமான கெமிக்கல். ஒரு விதமான இந்த கெமிக்கலை வந்து நம்ம மண்ணில் செலுத்தும் போது களைகள் எல்லாம் செத்து விடுகிறது, பயிருக்கு நல்லது என்கிறார்கள். இல்லை, மண்ணின் வளத்தை மலட்டுத்தன்மையாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த அறிந்தும் தெரிந்தும் உள்ள இந்த விவசாயிகள். ஸோ இந்த களைக்கொல்லியை தவிர்ப்பது எப்படி? களைக்கொல்லி இல்லாமல் என்ன செய்ய வேண்டும்? இல்லை, அவங்க சாதாரண சொல்லுவாங்க, ஆளுக்கு களை எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குப்பா, அதனால தான் களைக்கொல்லி அடிக்கணுங்கிறது. இது களைக்கொல்லி என்பது தாயின் கர்ப்பப்பையை கெமிக்கல் கொண்டு ப்ளஷிங் பண்ணுறது, கழுவுவதற்கு சமம். இதை நான் பலமுறை கூறியிருக்கிறேன். ஒரு தாயின் கர்ப்பப்பையை கெமிக்கல் கொண்டு கழுவுறதற்கு சமம் இந்த களைக்கொல்லி. ஆம், இந்த மண்ணின், இந்த பூமியின் வளத்தை, இந்த பூமியினுடைய ஆதாரத்தை இந்த களைக்கொல்லிங்கிற இந்த கெமிக்கல் கொண்டு இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் செய்த இந்த காரணத்தினால் இன்று அனைவரும் இன்று நம் மருத்துவமனையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். மருத்துவமனையில் தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் எதுக்காக மருத்துவமனைக்கு வந்திருக்கிறோம், என்ன நோய் என்று தெரியாமலேயே பாதி பேர் மரணிக்கிறார்கள், பாதி பேர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்த மண்ணில் நாம் செலுத்தக்கூடிய இந்த கெமிக்கல், இந்த மருந்துகள், இந்த பூச்சிக்கொல்லிகள். கடந்த பல வருடங்களாக இயற்கை விவசாயம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். களை எடுக்கணும், களை வந்து மண்ணினுடைய கால் தடம் அந்த பூமியில் படணும். அப்படி பட்டால் ஒழிய மாத்திரம்தான் இந்த பூமிகளும் பூச்சிகளும் இந்த மேன்மேலும் வளரும். இந்த நாற்றங்கால், இந்த நடுவை வந்து மனிதனுடைய கால் தடம் பட்டால் மாத்திரம்தான் அது இன்னும் இறுகும், ஸ்ட்ராங்காக வரும், நல்லா வளரும். இப்போது மக்கள் எல்லா குறுகிய வட்டத்தில் அனைவரும் களைக்கொல்லி அடிக்கிறார்கள். களைக்கொல்லியை அடிப்பது மிக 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 தவறு. களைக்கொல்லியை தவிர்ப்போம் என்பதை பற்றி தான் இந்த பதிவு. இன்று எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். 6 ஆள் களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் 2-3 நாள் ஆகும் களை எடுக்கிறதுக்காக. ஸோ இப்போது தற்சமயம் உள்ள சூழலில் நாம் அனைவரும் மருந்துகளை உணவாகவும் இயற்கை உணவுகளை மருந்தாகவும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு முறை திரும்ப சொல்கிறேன், நாம் அனைவரும் மருந்துகளை மீன்ஸ் மாத்திரைகளை உணவாகவும் இயற்கை உணவுகளை நவதானியங்கள், சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகளை மருந்தாகவும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த கால சூழ்நிலை மாற வேண்டும். இயற்கை உணவுகளை மருந்தாகவும் சாப்பிட்டு நமது உடம்பு ஆரோக்கியத்தை பேண வேண்டும். அனைத்து விவசாயிகளுக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன், களைக்கொல்லியை தவிர்ப்போம், மண்ணின் வளத்தை பாதுகாப்போம். இதுதான் இந்த RMS பசுமை பண்ணையில் உள்ள இந்த பதிவின் முக்கிய குறிக்கோளாகும். அனைவருக்கும் வணக்கம், மிக்க நன்றி.